காசா பகுதியில் வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இன்னும் பத்து மாதங்களுக்கு மேலாக வந்து போர் நடந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு ஒரு தீர்வே இல்லாமல் போயிட்டுருக்கு. இதனால் வந்து ஒரு சமரச உடன்படிக்கை ஏற்படுத்த வேண்டும் சொல்லிட்டு அந்தோனி பிளிங்கன் இன்னைக்கு இஸ்ரேல் போயிருக்காரு. அங்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்தி சீக்கிரமாக இவர்களிடையே வந்து ஒரு சமரச உடன்பாடு ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற தீவிர முயற்சியில் அமெரிக்கா இருக்குது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இது தொடர்ந்து இந்த சண்டை நடந்து கொண்டே இருந்தால் ஈரான், ஹெஸ்புல்லா, ஹூத்திஸ் இவங்க எல்லாமே ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துகின்ற பொழுது அது அந்த ரீஜினல் வார் என்று சொல்லக்கூடிய அந்த மிடில் ஈஸ்ட் முழுவதும் அந்த சண்டை பரவிவிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால, எனவே இதை தடுக்க வேண்டும், இந்த சண்டை பரவாமல் தடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல எல்லோரும் முனைப்போடு செயல்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவில் வந்து எலெக்ஷன் நடைபெறப் போகின்றது. ரிபப்ளிகன் பார்ட்டியினுடைய நாமினி யாருன்னா டொனால்ட் ட்ரம்ப். டெமோக்ராட்டிக் பார்ட்டியினுடைய நாமினி வந்து வைஸ் பிரசிடென்ட் கமலா ஹாரிஸ். ஏற்கனவே வந்து டெமோக்ராட்டிக் நேஷனல் கன்வென்ஷனில் வந்து இவரை தான் வந்து கொண்டு வரதாக தீர்மானிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மாநாடு டெமோக்ராட்டிக் நேஷனல் கன்வென்ஷன் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய கட்சி மாநாடு இன்று ஆரம்பித்திருக்கிறது. அங்கேனா சிக்காகோ நகரத்தில் சிட்டி ஹால் என்ற இடத்துல. அந்த பகுதியில் வந்து ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய மக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எதுக்கு போராட்டம்? உடனடியாக இந்த சண்டை நிறுத்தப்பட வேண்டும், இஸ்ரேலுக்கு வந்து ஆயுத உதவி, பண உதவி, நிதி உதவி எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு இவங்க போராடுறாங்க. இந்த போராட்டத்தில் யூத இன மக்கள் மற்றும் அமெரிக்கர்கள், வெள்ளை கருப்பு அமெரிக்கர்கள் எல்லாருமே வந்து இதில் சேர்ந்து தான் போராடுறாங்க. ஆனால் அதிகமான எண்ணிக்கையில் பாலஸ்தீனிய மக்கள். அமெரிக்காவில் இருக்கிற பாலஸ்தீனிய மக்கள் எவ்வளோ பேர்னா ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் பேர் தான் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய மக்கள் தொகை முப்பத்தி மூணு கோடி. இந்த முப்பத்தி மூணு கோடியில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் பாலஸ்தீனியர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே மைக்ரேட் ஆனவங்க. பெரும்பாலும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அமெரிக்காவிலேயே பிறந்தவர்கள்லாம் அந்த பாலஸ்தீனியர்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த D N C Democratic National Convention Kamala ஹாரிஸை வந்து அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கப் போகின்றார்கள். இந்த நாலு நாள் நடக்க போது நாலாவது நாள் இறுதியில் வந்து கமலா ஹாரிஸ் மிகப்பெரிய ஒரு ஸ்பீச் கொடுப்பாங்க. நீங்கள் ஆதரவு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க பேச போகிறாங்க. அப்போ அவங்களுடைய பாலிசி என்ன அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்க. தற்போதைய பாலிசி என்ன, இந்த டெமோக்ராட்ஸ் இந்த நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கத்தினுடைய பாலிசி என்ன அப்படின்னா, பாலஸ்தீனிய மக்களுக்கும் ஒரு தனிநாடு வேண்டும், அதே சமயத்தில் இஸ்ரேல் அங்கீகரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான். ஆனால் இஸ்ரேலுக்கு வந்து நிதி உதவி வழங்குவதை நாங்கள் தடுக்க மாட்டோம் அப்படின்னு கமலா ஹாரிஸ் சொல்லிட்டாங்க, ஜோ பைடன் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த போராடுகின்ற பாலஸ்தீன மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்க மக்கள் கொடுக்குற வரி பணத்தில் நீங்கள் அவங்களுக்கு ஆயுதங்கள் வழங்குறீங்க, அந்த ஆயுதங்கள் வந்து பொதுமக்களை கொல்ல பயன்படுத்தப்படுது, எனவே கில்லர் கமலா ஹாரிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிளக்கார்டை பிடிச்சிட்டு அந்த ஊர்வலத்தில் போயிட்டுருக்காங்க.
ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கமலா ஹாரிஸை நம்ம சப்போர்ட் பண்ணணும், டொனால்ட் ட்ரம்ப் வந்தாருன்னா இதை விட மோசமாக இருக்கும், பாலஸ்தீன மக்களை அவர் சப்போர்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கமலா ஹாரிஸ் வந்து டெமோக்ராட்ஸ் பார்ட்டியை சேர்ந்தவர்கள். இந்த டெமோக்ராட்ஸினுடைய அடிப்படை கொள்கை என்னன்னு கேட்டால், இஸ்ரேல் வந்து ஒரு தனி நாடு, அது மற்ற அரேபிய நாடுகளால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கொள்கை. அதே சமயத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும், அவங்க தன்னைத்தானே வந்து ஆட்சி செய்து கொள்ள வேண்டும், செல்ஃப் ரூல், செல்ஃப் கவர்மெண்ட் வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் அவங்களுடைய கொள்கை. ஆனால் இதையும் வந்து அமெரிக்க பாலஸ்தீன மக்கள் வந்து எதிர்க்கிறார்கள். அமெரிக்காவினுடைய ஆதரவு இல்லாமல் இவ்வளவு தூரம் இஸ்ரேல் வந்து ஹமாஸுடனோ ஹெஸ்புல்லாவோடவோ ஈரானோடவோ சண்டை போடுவதற்கு பலம் இல்லை, சக்தி இல்லை, வாய்ப்பில்லை. அதனால் உடனடியாக அமெரிக்கா தன்னுடைய ஆதரவை விலக்கிக் கொள்ள வேண்டும், பாலஸ்தீனிய மக்களுக்காக அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நடைமுறையில் சாத்தியமில்லை. ஏனென்றால் அமெரிக்காவில் வந்து யூத இன மக்கள் அதிக அளவில் இருக்காங்க. மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பியூரோக்ரேட்ஸ், கவர்னர்ஸ் இவங்க நிறைய பேர் இருக்கிற காரணத்தினால அவங்கள வந்து ஒதுக்கி தள்ளவே முடியாது. சொல்லப்போனால் அமெரிக்காவையே ரன் பண்ணுறது யூதர்கள் தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் அது எந்த பார்ட்டி வந்தாலும் இஸ்ரேலையோ அல்லது யூத இன மக்களுக்கு எதிராகவோ எந்த ஒரு கட்சியும் அரசும் செல்ல முடியாது. இதுதான் வந்து ப்ராக்டிக்கலாக அங்கே இருக்கின்ற நடைமுறையிலே இருக்கின்ற நிலவரம். இப்படி இருக்கிறப்ப கமலா ஹாரிஸ் வந்து அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின்பு அவர் அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பீச் கொடுப்பாங்க. அந்த ஸ்பீச்சில் வந்து அஃபீஷியலாக என்னென்ன பாலிசி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் அவர்களுடைய நிலைப்பாட்டையும் மிக தெளிவாக வந்து இந்த நான்கு நாட்களுக்கு பின்பு சொல்ல போகிறாங்க. இப்போ வந்து இந்த போராட்டம் ஏன் வந்து இந்த சமயத்தில் மிகவும் கடுமையான போராட்டமாக அங்கே இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த சமயத்தில் ஒரு அழுத்தம் கொடுத்தால்தான் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இந்த டெமோக்ராட்ஸ் செயல்படுவார்கள் என்ற எண்ணம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். கடந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இதில் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தில் ஒரு ஸ்டேட்டே வந்து பறிபோனது ரிபப்ளிகன் பார்ட்டியிடமிருந்து. அதனால் இவர்கள் மிகவும் முக்கியத்துவம் இது போன்ற போராட்டங்களுக்கு கொடுப்பார்கள். தற்போதைய நிலை என்னென்னா, டெமோக்ராட்ஸ் வந்து ப்ரோ இஸ்ரேலிஸ். இப்போ தொடர்ச்சியாக அந்த ஒரு வருட காலமாக அவர்களுக்கு எல்லா வகையான உதவிகளையும் வழங்கி கொண்டு தான் வர்றாங்க. அதனால் கமலா ஹாரிஸ் தனிப்பட்ட ஒரு கருத்து வச்சிருந்தாலும் அதை வந்து தன்னுடைய கட்சி கொள்கைகளுக்கு எதிராக செல்ல முடியாது. அது ஒரு நிலைப்பாடு. இப்போ டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்தளவில் அவர் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன், ஆனால் அதே சமயத்தில் இஸ்ரேல் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய கொள்கை. ஆயுத உதவிகள் நிச்சயமாக வந்து கமலா ஹாரிஸ் வந்தாலும் சரி, டொனால்ட் ட்ரம்ப் வந்தாலும் சரி, இஸ்ரேலுக்கு ஆயுத உதவியை கண்டிப்பாக நிறுத்தப் போவதில்லை. ஆனால் ட்ரம்ப் வந்து கொஞ்சம் ஹார்ட் கோர். கடந்த முறை ஆட்சியில் இருந்தப்ப ட்ரம்ப் என்ன பண்ணார்னா, ஜெருசலேத்தை வந்து இஸ்ரேலினுடைய தலைநகராக அங்கீகரித்தார். டெமோக்ராட்ஸ் வந்து இதுவரையில் அங்கீகரிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தூதரகத்தை டெல் அவிவிலிருந்து ஜெருசலேத்திற்கு மாற்றிவிட்டார். அது அடுத்து வந்து கோலான் ஹைட்ஸ் அந்த பகுதியை இஸ்ரேலினுடைய பகுதியாக, இஸ்ரேல் நாட்டுக்கு சொந்தமானது அப்படிங்கிறத சொன்னார். இதை மற்ற அரேபிய நாடுகளோ பாலஸ்தீனியர்களோ இதை ஒத்துக்கொள்ளவில்லை. அடுத்து ஆப்ரஹாம் அக்கார்ட் அப்படிங்கிறது வந்து போட்டாங்க டொனால்ட் ட்ரம்ப் இருந்தப்போ. அந்த ஆப்ரஹாம் அக்கார்ட் படி இஸ்ரேல், பஹ்ரைன், கத்தார் இது போன்ற நாடுகளுக்கு உறவை மேம்படுத்துவதற்காக இந்த உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டது. அதன்படி தூதரகங்கள் அமைக்கப்பட்டன. இப்படிப்பட்ட நிலைமையில் டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் நிச்சயமாக பாலஸ்தீனியருக்கு ஆதரவிற்கும் அதே சமயத்தில் அதிகமான ஆயுதங்களை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப்பை பார்த்து ஈரானில் இருக்கிற அயதுல்லா அலி காமெனியே வந்து பயப்பட்டார். லாஸ்ட் டைம் வந்து இவர் பிரசிடெண்ட்டாக இருக்கிறப்போ சொலேமணி அப்படிங்கிற ஈரானியன் ரெவல்யூஷனரி கமாண்டரை வந்து வான்வழி தாக்குதல் மூலமாக ஈராக் ஏர்போர்ட் பக்கத்தில் கொன்றார்கள். அதனால் இப்போவும் ஈரான் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை எப்படியாவது கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. சமீபத்தில் கூட சிஐஏ சொல்லிச்சு, இது மாதிரி கொல்வதற்கான சதியை ஈரான் அரசாங்கமே முன்னின்று நடத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு ஆதரவாக எப்பொழுதும் இருக்க மாட்டார். அவரை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறதே கஷ்டம். எப்படி என்ன பண்ணுவார், எப்போ பண்ணுவார் அப்படிங்கிறதே தெரியாது. திடீர்னு வந்து ஈரான் அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஆள். அதே மாதிரி சைனாவும் வந்து பயப்படுது, டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் ஏதாவது திடீர்னு செஞ்சிருவார் அப்படின்ட்டு. ஆனால் இவர்கிட்ட உள்ள ஒரே ஒரு வீக்னஸ் என்னென்னா, டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரஷ்யாவை வந்து குறிப்பிடும்படியாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினை அவர் எப்பொழுதுமே ஆதரிக்கக்கூடிய ஒரு நபர், எப்பவுமே பாராட்டிகிட்டு இருப்பார். இப்போ சமீபத்தில் கூட எலான் மஸ்குங்க இவருக்கும் ஒரு இன்டர்வியூ நடந்தது. அதில் கூட வந்து விளாடிமிர் புட்டின் குட் பர்சன் அப்படின்னு சொல்லி பாராட்டினார். இதனால் அமெரிக்க மக்களுக்கு வந்து இந்த ரஷ்யன் சப்போர்ட் பண்ணாலே பிடிக்காது மெஜாரிட்டி. டெமோக்ராட்ஸ் எப்போவுமே வந்து ரஷ்யாவுக்கு எதிராக இருப்பார்கள். டெமோக்ராட்ஸ் மிதவாதிகள், இவங்க வந்து தீவிரவாதிகள்னு சொல்லலாம். யார்? ரிபப்ளிகன் பார்ட்டி, டொனால்ட் ட்ரம்ப்போட பார்ட்டி. இந்த ஒரு சூழ்நிலையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை வரும், ஒரு வாரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அந்த மாதிரி தான் சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் பல்வேறு நாடுகள் சேர்ந்து இப்போ அமைதி ஒப்பந்தம் வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடைபெற போகுது. இந்த சமயத்தில் வந்து ஈரான் ஒரு தாக்குதலை நடத்துகிறப்ப இந்த அமைதி உடன்படிக்கை நடக்காது, அதனால் ஈரான் ஒரு ஸ்பாய்லர் கண்ட்ரியாக இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தில் அவங்க இஸ்ரேலை அட்டாக் பண்ணலை. ஆனால் வந்து ஹெஸ்புல்லா வந்து தினம்தோறும் ராக்கெட் வீசி கொண்டிருக்கிறாங்க. இப்போது நான்கு நாட்களுக்கு முன்பு கூட மிகப்பெரிய ராக்கெட் தாக்குதல் நடத்தி அந்த இராணுவ முகாம் இதெல்லாம் தாக்குதல் நடத்தப்பட்டு பல இஸ்ரேலிய வீரர்கள் இறந்து போனார்கள். இதுவரையிலும் ஹமாஸ் இஸ்ரேல் சண்டையில் நாற்பதாயிரம் பாலஸ்தீனிய மக்களுக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதில் வந்து டாக்டர்ஸ், குழந்தைகள், பொதுமக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். ஹமாஸ் பிரிவை சேர்ந்த மிலிட்டன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் தான் கொல்லப்பட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் அவங்க வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்கிறாங்க, அந்த டனல்ஸில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னும் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட ஹமாஸ் மிலிட்டன்ஸ் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதில் வந்து யஹியா சின்வர் அப்படிங்கிறது தான் இப்போ ஹமாஸ் தலைவராக வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு பின்பு யஹியா சின்வர் இஸ்ரேலினுடைய ஹிட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் இப்போ வந்து காசா பகுதியில் இருக்கிற டனல்குள்ளே ஒளிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஒரு நூற்றி பத்து பணைய கைதிகள் அங்கே இருக்கிறாங்க. அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத இதுவரையிலும் இஸ்ரேல் கண்டுபிடிக்க முடியல. அதில் கிட்டத்தட்ட இருபது பேர் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் அவர்களும் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இந்த அமைதி உடன்படிக்கை வந்து இப்போ ஏன் வந்து பிரச்சனையாக இருக்குன்னா, இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அந்த இடத்த விட்டு வரமாட்டேன், போர் நிறுத்தம் வந்து தற்காலிகமாக நிறுத்துவேன், ஒரு பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் இருக்காது அப்படிங்கிறத இஸ்ரேல் சொல்கிறாங்க. ஹமாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலி ட்ரூப்ஸ் வந்து இம்மீடியட்டாக அந்த பகுதியிலிருந்து வித்ட்ரா செய்ய வேண்டும், அது மட்டும் இல்லை மீண்டும் போர் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் இஸ்ரேல் இருக்கிற அந்த ஹார்ட்கோர் பொலிட்டீஷியன்ஸ், அமைச்சர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் வரக்கூடாது, அங்கு பாதுகாப்பை தருவது இஸ்ரேல் தான் அப்படிங்கிற ஒரு விடாப்படியாக இருக்கிறதுனால இந்த ஒப்பந்தத்தில் இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு இழுபறி நடந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியோ அமெரிக்காவினுடைய அந்த குடியரசுத் தலைவரினுடைய தேர்தல் நவம்பர் அஞ்சு நடக்கப் போகின்றது. அதில் யார் வெற்றி பெற்றாலும் இவர்கள் ஒரு இறுதியான ஒரு முழுமையான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பார்கள், எடுக்க வேண்டும் என்று நம்புகின்றோம். ஏன்னா இப்போ வந்து இது மாதிரி சண்டைகள் நடந்து கொண்டே இருந்தால் எங்கு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக, அதாவது நம்முடைய பொருளாதாரம் எப்படி முன்னேறும்? எல்லாமே ஆயுதங்கள் செய்வதற்கு பணங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மக்களுடைய வாழ்வை மேம்படுத்துவதற்காக இந்த நிதிகளெல்லாம் பயன்பட்டால் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உக்ரைனில் ஒரு பக்கம் சண்டை, குர்க்ஸ் பகுதியில் வந்து திடீர்னு உக்ரைன் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு ரஷ்யாவினுடைய பகுதியை தற்காலிகமாக ஆக்கிரமித்திருப்பவர்கள் உக்ரைனியன். இது வந்து ஒரு புட்டினுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, இது வந்து நாங்கள் நிரந்தரமாக அந்த இடத்த நாங்கள் ஆக்குப்பை பண்ண போகிறதில்ல, ஆனால் அமைதி ஒப்பந்தம்னு வர்றப்ப எங்களுக்கு இது வந்து ஒரு பார்கெனிங் பாயிண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு ஒரு முடிவே இல்லை, நான் நீ என்று சொல்கின்ற பொழுது. எனவே உலகில் அமைதி ஏற்பட வேண்டும். இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி உடன்பாடு விரைவில் வர வேண்டும். அமெரிக்கனுடைய எலெக்ஷன் யார் வேண்டுமானாலும் வரட்டும், ஆனால் மக்கள் அதில் பயனடைய வேண்டும். அதுதான் எல்லோருடைய விருப்பம்.